இங்க ரொம்பவே மோசமான ஒரு ஆக்டரை வச்சு லைவ் ப்ரோக்ராம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த ஆக்டரும் நான் பண்ணதெல்லாம் தப்பே கிடையாது, வீணா என் மேல பழி போடுறானுங்க, அப்படி நான் தப்பு பண்ணியிருந்தா எனக்கு இவ்வளவு ஃபேன்ஸ் இருப்பாங்களான்னு கேட்கும்போது ஆடியன்ஸ்ல இருந்து ஒருத்தர் உனக்கு ஃபேன்ஸா இருக்கிறவனுங்கெல்லாம் முட்டா பசங்களா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருக்க மேடைக்கு வராரு. அப்படி அவர் வரதை பார்த்துட்டு அந்த மோசமான ஆக்டரும் என்னடா ப்ரோக்ராம் நடத்துறீங்கன்னு மைக்கெல்லாம் கழட்டி வீசிட்டு போவாரு. அவன் போனதை பார்த்துட்டு இவரும் உட்கார சொல்லுவாரு. ஆனா அவன் கேட்காதனால இவரு கண்ணை எடுத்து காலையே ஷூட் பண்ணிடுவாரு. இவரோட கையில கண்ணி இருக்கிறத பார்த்துட்டு அங்க இருந்தவங்க எல்லாம் பயந்து போய் அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஓடுவாங்க. அப்ப இவரும் கண்ணை மேல பார்த்து ஷூட் பண்ணி அங்க இருந்தவங்க எல்லாத்தையும் அமைதியா உட்கார சொல்றாரு. அப்புறம் லைவை கண்டினியூ பண்ண சொல்லிட்டு இன்னும் 1 மணி நேரத்துல ஒரு கொலை பண்ண போறேன்னு சொல்றாரு. அதோட விடாம அடுத்த 5 நாளைக்கு ஒரு ஒருத்தனோட பேரை சொல்லி வரிசையா கொலை பண்ண போறேன், முடிஞ்சா தடுத்துக்கங்கன்னு சொல்றாரு. இன்னைக்கு யாரடா கொலை பண்ண போறேன்னு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவரே தன்னைத்தானே சுட்டுக்கிறாரு. இருந்தாலும் அவர் சொன்னபடி அடுத்தடுத்த நாள் கொலை பண்ணாரு. அது எப்படி பண்ணாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல எஸ்ன்னு போட்டுட்டு நம்ம சேனலை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.